Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சங்கரபாண்டியனும் தாராவும் ஒரு இடத்துக்கு வந்து பார்க்க போகிறாங்க. ஏங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை நடக்கிறப்ப நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி எங்களுக்கு உதவி செய்யணும். சங்கரபாண்டி என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க. சிஸ்டர் பிளான் ஏ சொதப்பிச்சுன்னா பிளான் பி வச்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். சரி என்னமோ பண்ணுறங்கிற மாதிரி பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு இதை வந்து திறந்து காட்டுப்பா, அப்போ தான் என் சிஸ்டர் வந்து நம்புவாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே திறந்து காட்டுறாங்க. நாகராஜர் வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. போதுமா சிஸ்டர், சரி சரி கரெக்டான நேரத்தில் வந்து கொண்டு வந்துடுவல்லப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் கொண்டு வந்துடுவேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபர் சங்கர்பாண்டி ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டல, வாங்கிட்டேன் சிஸ்டருங்கிற மாதிரி சொல்கிறப்ப, பூஜை பண்ணி இந்த வீட்டில் எத்தனை நாள் ஆச்சு, அதுவும் மாரியோட வாய்ஸில், இப்போ துர்காவோட வாய்ஸில் பூஜையை கேட்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி எல்லோரும் யோசிச்சுட்ருக்காங்க. நான் இப்போ பாட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துர்கா வந்து எல்லோரும் வந்துட்டீங்கல்ல, பூஜையை ஆரம்பிச்சிடலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆ ஆரம்பிச்சிடலாம் சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லோரும் இங்கிட்டு அங்கிட்டு வந்து ஓட போகிறாங்க. சங்கரபாண்டி அதுக்கு யார் என்ன ஏதெல்லாம் தெரியாது, நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆமாம் சிஸ்டர், நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சங்கரபாண்டியிலேருந்து எல்லாரும். ஏய் என்னடா அவ மாட்டுக்கும் நல்லபடியாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா, நீ என்னடா இன்னமும் நீ செட் பண்ண ஆள் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் சரி சிஸ்டர் நான் வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு, என்னையா வரேன்னு சொல்லிட்டு வராமையே இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்துட்டேங்க, நீங்கள் சொன்னால் தானே இது மாதிரி பண்ண முடியும், சரி நான் சிஸ்டர்கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு, சிஸ்டர் அவன் வந்து கேட்குறான் எப்போ வந்து உள்ளே வரணும்னு. அவன் உள்ளே வர வேணான்னு சொல்லியா, வந்ததை மட்டும் அனுப்பிச்சி வச்சா போதும். ஐயா நீங்கள் வர வேணாம், நீங்கள் கொண்டு வந்த ராஜாவை மட்டும் விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது, எது வழியாக விடணும்? ஆமாய்யா வாசல் வழியா வா, எல்லாரும் உன்னை பார்க்கட்டும், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, ஜன்னல் வழியாக பாரியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த ஜன்னல் வழியாக வாங்க. சோப்பா முடியல, ஆமாய்யா இந்த ஜன்னல் வழியாக தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஜன்னல் பக்கத்தில் அவர் மட்டும் நிற்கிறாப்புல. நின்னோன்னே, ராஜா எப்போதும் நம்ம எல்லா இடத்துலையும் வந்து சூப்பராக வந்து செயல்பட்டுருக்கோம், இந்த இடத்துலையும் வந்து நீ ஜெயிக்கணும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் நம்ம துர்கா இருக்காங்களே சூப்பராக பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. லட்சுமி அம்மாலேருந்து எல்லாரும் சரஸ்வதி அம்மாலேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பூஜையை வந்து எல்லாரும் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து பாடலை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராஜா மாட்டுக்கும் ஜன்னல் வழியாக வராப்புல. உடனே அங்கே இருக்கிறவங்களாம் பார்க்க போகிறாங்க. சங்கரபாண்டி நீ வந்து பார்த்து கத்தாத சரியா, வேற யாராவது பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிஸ்டர் வந்துட்டாப்புல, இனிமேட்டு எல்லாமே வந்து கலக்கல் தான் சிஸ்டருங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க எல்லாம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள் ராஜா வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு எல்லாரும் வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சி போய் நிற்கிறாங்க. பூஜையில் உட்காந்ததுக்கப்புறம் துர்கா எந்திரிமா எந்திரிமாங்கிற மாதிரி எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லியும் கூட நான் எந்திரிக்க மாட்டேன், வந்தவங்க யார், பால் எடுத்துகிட்டு வா ஆசினிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறாங்க, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க கேட்கும்போது நம்ம ஏன் இது மாதிரிலாம் யோசிக்கணும், சும்மானு இருங்கன்னு சொன்னோன்னே ஆசினி வந்து பால் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. சிஸ்டர் கொஞ்சம் விட்டால் முழு சாப்பாடே வந்து ஒப்பா போல இருக்கே அப்படின்னு சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பரவாயில்ல அவள் அங்கேயே உட்காரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே இவங்க பாட்டு பாடுறத கண்டினியூவாக வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ராஜா இருக்கார்ல, அவரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் பாட்டை கேட்டு ரசிக்க ஆரம்பித்து இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து தலையை சாய்க்க ஆரம்பிச்சிடறாப்புல. இதை கேட்டோன்னே என்ன சிஸ்டர் துர்காவுக்கு ஃபேன் ஆகிட்டா போல இருக்கே நம்ம ராஜா, இதெல்லாம் நமக்கு தேவையா, பாட்டை நம்ம ரசிக்கிற மாதிரியே ராஜாவும் ரசிக்கிறாங்க, இதுக்கு தாண்டா வேணாம் வேணான்னு, இது எல்லாம் அதிசயத்தின் உச்சங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டு மூலியமாகவே நம்ம ராஜாவை அப்படியே வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. நம்ம மாறி வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.